வேகமா வேகமா சாப்பிடு, வேகமா சாப்பிடு, வேகமா சாப்பிடு, சாப்பிடு. ஏய் ஏயா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ரித்தி போடு. விநாயக் அள்ளு. சாப்பிடு சாப்பிடு, கீழே பாரு. என்ன பாக்க, இங்க பாரு, இங்க பாரு. சாப்பிடு, அள்ளி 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 சாப்பிடு, சாப்பிடு. உள்ள முழுங்க, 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 உள்ள முழுங்க, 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 முழுங்கு,
ஹலோ.
முழுங்கடா, முழுங்கடா, முழுங்கடா தம்பி.
அன்புமணி அவர்கள் தங்களது திருவாயை திறந்து பேச ஆரம்பிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
முழுங்கு, முழுங்கு.
என்கரேஜ் பண்ணுங்க. ஆமா,
சாப்பிட்றா.
யார் ஃபர்ஸ்ட் வர போறா? கவினா?
ஹலோ, எடுத்தவொடனே தள்ளி தான்ப்பா அதிகமா போகுது. என்னப்பா பண்ணீங்க எல்லாருமே?
ந- நடுவர்கள் அனைவரையும் சரியாக கவனிக்கவும். எல்லாருமே கண்ணு வச்சுக்கோங்க. முன்னாடி உட்காந்துருக்கவங்க பின்னாடி உட்காந்து எல்லாரையும் பார்த்துக்கோங்க.
இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. அதனால சுத்தி இருக்கிறவங்க பாத்துக்கோங்க, யார் ஃபர்ஸ்ட், யார் செகண்ட், யார் தேர்டுன்னு சொல்லி.
ராசேகரனே, அந்த பக்கம் பாத்து.
பசங்க நிறைய பேர் இருக்காங்க, சீக்கிரம் சாப்பிட்டுருவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு யாருன்னு பார்த்துக்கோ. சீக்கிரமா எது போயிருக்காங்க, நிக்க வைங்க. யாரு ஃபர்ஸ்ட்? யாரு? தமிழா? மாயவன் மகன். ஆண்டுதோறும்
சாப்பாடு வைக்கணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடு.
ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் முதலிடத்தில் வகிக்கின்ற அன்பு நண்பர் மாயவனின் மகன் இந்த ஆண்டும் முதலிடத்தில் வகிக்கிறார். முதலிடம் ரேங்க் ஃபர்ஸ்ட் வந்து தமிழ், இரண்டாவது இடத்துல கேடி பொண்ணு மணிமாறனுடைய மகள் தனுஷ்கா இரண்டாவது இடம்.
ஏய், எல்லாரையும் பாருங்க கரெக்டா.
தனுஷ்கா இரண்டாவது இடம்.
பாரதி மாமா, அடுத்த எல்லாம் பாரு.
சாப்பிடு, இன்னும் என்ன சாப்பிடு.
ஏ ராகுல்,
வரல, எனக்கே பதினேழு முடிஞ்சு பதினாறு தான் கிடக்கு.
ஏ மதன்,
தம்பி வாத்தியார, இப்பதான் இளமை திரும்புது. பதினாறு வயசு பிறந்த நாள் கொண்டாடிட்டு வந்திருக்கிறேன், ஞாபகம் வச்சுக்க.
பத்திரமா பத்திரமா. ஒரு பக்கம் புகையுது. தண்ணி பாரு, யார்ட்டுமே இல்லை, ஒரே ஒரு தான் வச்சுக்கிறாங்க. தண்ணி கொடுத்த தண்ணி மட்டும் தனசேகர், தண்ணி தண்ணி ரெடியா வச்சுக்க. கையில குழம்பு கொடுத்து தண்ணி ரெடியா வச்சுக்க. போட்டி இருக்கு இல்ல, தண்ணி நிக்க கூடாதுல்ல. சாப்பிடும் போது தண்ணி வேணுமில்ல பக்கத்துல.
ஏய் ஓய்,
குமாரையின் எதிர்காலங்கள் இங்க பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கு. பார்க்க யாருமே மக்கள்.
ஆள் மட்டும் சாப்பிடுங்க. ஹலோ, வரியா இல்லையா? போட்டி ஆரம்பிச்சாச்சு, சீக்கிரம் வந்திருப்பா.
மாமா.
விசில் அடிச்சிரு.
ஆள் வர மாதிரி தெரியல. நீ போடு, விசில் அடிச்சிரு. பெண்களுக்கு சாப்பிட்டு இருக்கா? சரி விடு, பெரியவங்களுக்கு விட்டுருவாங்களாம். லேடிஸ் சாப்பிடல.
விசில் அடி, விசில் அடி. ஏய், சாப்பிட்டு முடிச்சு பாரு.
தண்ணி தண்ணி ரெடி பண்ணி வைங்கடா. எங்க இருக்கு? குடத்துல இருக்குதா? சரி சரி. ஃபர்ஸ்ட் பாய்ஸ் யார்? ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் யாரு? ராஜசேகர், யுவராஜ் ஃபர்ஸ்ட், ராஜேஷ் வந்து ரெண்டு. எட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து முதலிடத்தில் வகித்துக் கொண்டிருந்த அன்னை வாசி விட்டார். அன்னை வாசி வந்துவிட்டார். வெற்றிக்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. சாப்பாடு போட்டி என்றால் என்ன என்று அனைத்து இளைஞர்களும் பெண்களும் வெளி பெருகிக் கொண்டிருக்கும் வேளையில் இதோ இதுதான் சாப்பாடு போட்டி என்பதை ஒரே நிமிடத்தில் பார்க்க போகிறீர்கள். போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஒரு பிடி
சாப்பிடுத்த.
இன்னைக்கு ஒரு பிடி. சாப்பாட்டுக்கு சாம்பார் ஊத்தி பார்த்துருப்பீங்க, ரசம் ஊத்தி. அதிர்ச்சி, அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. துபாயிலிருந்து சிறப்பாக வழங்கி வரவழைக்கப்பட்ட சித்தப்பா மஸ்கட்டா, சாரி மஸ்கட்டிலிருந்து சிறப்பாக வழங்கப்பட்ட குழந்தை முடிச்சுட்டாரு. முதல் ஆளாக வெற்றி பெற்றுள்ளார். ஆஹா, இல்ல அதெல்லாம் சாப்பிட்டு என்ன இருபது செகண்ட் தான் இருக்கு இருக்கு அவருக்கு. சாப்பாடு இருக்கக்கூடாது, சுத்தமா சாப்பிட்டுருங்க. ஏய் இந்தாண்டா வா, போட்டி பாக்குறாங்க பாரதி.
ஏய் மாமா,
கண்ணு கலக்குது. என்னண்ணே கூ என்னண்ணே ரசம் போயிட்டு இருக்கு?
எப்போ மாமா சாப்பிடு மாமா. மகாவீரி மாமா டக்குன்னு சாப்பிடுங்க.
என்ன கொக்கு பிடிக்கிற?
பொறுமையா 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 பொறுமையா.
உதிருமா உதிருமா பெருசா உதிருமா.
வீடியோ எடுத்து போடுங்கப்பா.
எங்க எங்க எங்க?
நல்ல கேமரா இருந்தா வீடியோ எடுத்து போடுங்க. ஓகே ஓகே. கல்லு கிடந்ததுன்னா கொஞ்சம் பொறுக்கி போட்டுருங்கப்பா.
இனி vlogs. ஏய், இனி vlogs இப்படியா?
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
தொண்டை முடியலடா.
எங்களை.